வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் யாருக்கு அதிக மதிப்பெண் கிடைத்தது, கட் ஆஃப் எப்படியெல்லாம் அமைந்து விட்டது, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு எப்போ பப்ளிஷ் பண்ண போகிறாங்க, இதை குறித்தும் இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக வர இருக்குங்க. ஸோ கட் ஆஃப் ரெண்டு க ரெண்டு சரப்புலவே வந்து பார்க்குறப்ப கட் ஆஃப் கம் குறைவாக தான் வரப்போகுது. என்னன்றது பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக கிளியர் கட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியாகும்? எல்லோருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தான் இந்த நவம்பர் மாதத்தில் முதல் வாரத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. நவம்பர் முதல் வாரத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட நிறையா பீப்புள்ஸ் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்களுடைய முடிவுகளை நவம்பர் முதல் வாரத்தில் வெளியிட போகிறாங்க. ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டுகளை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஆண்டோடைய முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். ஸோ நிறைய பேர் நிறைய விதமாக கட் ஆஃப் எல்லாமே பார்த்துருப்பீங்க. தினசரி கட் ஆஃப் எல்லாமே குறைஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ மாட்ரேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸாக இருந்தாலும் சரி, கொஸ்டின் வைஸாக இருந்தாலும் சரி, சைக்காலஜி எல்லா டிபார்ட்மெண்ட் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக தான் இருக்குது. ஜிகேவும் ரொம்ப கஷ்டம். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் சொன்ன சர்வேலேயே வந்து உங்களுக்கு கிளியராக நிறைய கட் ஆஃப் விதவிதமாக போட்டிருக்கோம். ஸோ தினசரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் ரேஷியோ வந்து மாறிட்டு தாங்க இருக்குது. முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் ரேஷியோ அப்படின்றது தினசரி நமக்கு சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் என்ன கட் ஆஃப் எடுத்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும்? ஸோ இப்போ எல்லாமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் நமக்கு மதிப்பெண்கள் கிடைக்குமா கிடைக்காதா? ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதனால் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வச்சு நிறைய பேருக்கு இன்னும் கூடுதலான மதிப்பெண்கள் கிடைப்பதற்கும் வழிவகை இருக்குது. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கரால் கூடுதலாக மதிப்பெண்ணும் வழங்க இருக்காங்க. ஓகேங்களா? சமூக வலைதளங்களில் நிறைய பேர் நிறைய இன்டர்நெட்டில் வச்சு நிறைய கட் ஆஃப் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய விதமாக கட் ஆஃப் எல்லாமே குழப்பத்தோடு தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அந்த குழப்பத்தில் எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டியான பதில் வந்து நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் பத்திலிருந்து பதினைந்து வினாக்கள் பக்கம் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் யாருக்கெல்லாம் மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியான ப்ரூஃப் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பெண் கிடைக்கும். நிறைய நபர்கள் ரிசல்ட் பற்றி கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு முடிஞ்சு ஒரு மாத காலம் அவ்வளோதாங்க. அக்டோபர் பன்னெண்டுனா நவம்பர் பன்னெண்டுக்குள்ளே ரிசல்ட்டு கண்டிப்பாக வெளியாயிரும். ஸோ அதை பற்றினே நீங்கள் கவலையே பட வேண்டாம். நவம்பர் முதல் வாரத்தில் முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு, அஃபிஷியலான final answer keys, C V list எல்லாமே விட போகிறாங்க. ஸோ அந்த ஃபைனல் கீஸை வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக மதிப்பெண் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது எல்லாமே அதை பேஸ் பண்ணி தாங்க இருக்கும். ஸோ இப்போ ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் நம்ம இந்த கட் ஆஃப் ரேஷியோவை என்னன்றதை பார்த்துடலாம். ஜென்ரலுக்கு இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தி அஞ்சு, முஸ்லீம் எண்பத்தஞ்சு, எம்பிசி எழுபத்தி ஏழு, எஸ்சி எழுபத்தாறு, எஸ்சி எழுபத்தைந்து, எஸ்டி அறுபத்தி ஆறு. அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி எண்பது, பிசி முஸ்லீம் எண்பது, எம்பிசி எழுபத்தாறு, எஸ்சி அறுபத்தொம்போது, எஸ்சிஏ அறுபத்தஞ்சு, எஸ்டி அறுபத்தி ஒன்றுங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி எண்பத்தஞ்சு, முஸ்லீம் எழுபத்தி ஏழு, எம்பிசி எழுபத்தி ஏழு, எஸ்சி எழுபது, எஸ்சிஏ எழுபது எழுபது, எஸ்டி அறுபத்தி ரெண்டு. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூத்தொன்று, பிசி எண்பது, எம்பிசி முஸ்லீம் எண்பத்தொன்று, எம்பிசி எழுபத்தி ஏழு, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்சிஏ எழுபது, எஸ்டி அறுபத்தைந்துங்க. அடுத்து தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்பத்தைந்து, பிசி முஸ்லீம் எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு, எம்பிசி எண்பது, எஸ்சி எழுபத்தைந்து, எஸ்சிஏ எழுபத்தி ஐந்து, எஸ்டி அறுபத்தி ஐந்து. ஸோ இந்த ரேஷியோ வரப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிச்சயமாக பிஜிடிஆர்பியில் போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைக்கும். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தினங்களில் நாம் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் யாருக்கு அதிக மதிப்பெண் கிடைத்தது, கட் ஆஃப் எப்படியெல்லாம் அமைந்து விட்டது, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு எப்போ பப்ளிஷ் பண்ண போகிறாங்க, இதை குறித்தும் இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக வர இருக்குங்க. ஸோ கட் ஆஃப் ரெண்டு க ரெண்டு தரப்புலவே வந்து பார்க்குறப்ப கட் ஆஃப் கம் குறைவாக தான் வரப்போகுது. என்னன்றது பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக கிளியர் கட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியாகும்? எல்லோருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தான் இந்த நவம்பர் மாதத்தில் முதல் வாரத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. நவம்பர் முதல் வாரத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட நிறையா பீப்புள்ஸ் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்களுடைய முடிவுகளை நவம்பர் முதல் வாரத்தில் வெளியிட போகிறாங்க. ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டுகளை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஆண்டோடைய முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். ஸோ நிறைய பேர் நிறைய விதமாக கட் ஆஃப் எல்லாமே பார்த்துருப்பீங்க. தினசரி கட் ஆஃப் எல்லாமே குறைஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ மாட்ரேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸாக இருந்தாலும் சரி, கொஸ்டின் வைஸாக இருந்தாலும் சரி, சைக்காலஜி எல்லா டிபார்ட்மெண்ட் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக தான் இருக்குது. ஜிகேவும் ரொம்ப கஷ்டம். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் சொன்ன சர்வேலேயே வந்து உங்களுக்கு கிளியராக நிறைய கட் ஆஃப் விதவிதமாக போட்டிருக்கோம். ஸோ தினசரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் ரேஷியோ வந்து மாறிட்டு தாங்க இருக்குது. முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் ரேஷியோ அப்படின்றது தினசரி நமக்கு சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் என்ன கட் ஆஃப் எடுத்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும்? ஸோ இப்போ எல்லாமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் நமக்கு மதிப்பெண்கள் கிடைக்குமா கிடைக்காதா? ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதனால் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வச்சு நிறைய பேருக்கு இன்னும் கூடுதலான மதிப்பெண்கள் கிடைப்பதற்கும் வழிவகை இருக்குது. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கரால் கூடுதலாக மதிப்பெண்ணும் வழங்க இருக்காங்க. ஓகேங்களா? சமூக வலைதளங்களில் நிறைய பேர் நிறைய இன்டர்நெட்டில் வச்சு நிறைய கட் ஆஃப் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய விதமாக கட் ஆஃப் எல்லாமே குழப்பத்தோடு தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அந்த குழப்பத்தில் எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டியான பதில் வந்து நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் பத்திலிருந்து பதினைந்து வினாக்கள் பக்கம் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் யாருக்கெல்லாம் மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியான ப்ரூஃப் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பெண் கிடைக்கும். நிறைய நபர்கள் ரிசல்ட் பற்றி கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு முடிஞ்சு ஒரு மாத காலம் அவ்வளோதாங்க. அக்டோபர் பன்னெண்டுனா நவம்பர் பன்னெண்டுக்குள்ளே ரிசல்ட்டு கண்டிப்பாக வெளியாயிரும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். நவம்பர் முதல் வாரத்தில் முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு, அஃபிஷியலான final answer keys, C V list எல்லாமே விட போகிறாங்க. ஸோ அந்த ஃபைனல் கீஸை வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக மதிப்பெண் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது எல்லாமே அதை பேஸ் பண்ணி தாங்க இருக்கும். ஸோ இப்போ ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் நம்ம இந்த கட் ஆஃப் ரேஷியோவை என்னன்றதை பார்த்துடலாம். ஜென்ரலுக்கு இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தி அஞ்சு, முஸ்லீம் எண்பத்தஞ்சு, எம்பிசி எழுபத்தி ஏழு, எஸ்சி எழுபத்தாறு, எஸ்சி எழுபத்தைந்து, எஸ்டி அறுபத்தி ஆறு. அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி எண்பது, பிசி முஸ்லீம் எண்பது, எம்பிசி எழுபத்தாறு, எஸ்சி அறுபத்தொம்போது, எஸ்சிஏ அறுபத்தஞ்சு, எஸ்டி அறுபத்தி ஒன்றுங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி எண்பத்தஞ்சு, முஸ்லீம் எழுபத்தி ஏழு, எம்பிசி எழுபத்தி ஏழு, எஸ்சி எழுபது, எஸ்சிஏ எழுபது எழுபது, எஸ்டி அறுபத்தி ரெண்டு. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூத்தொன்று, பிசி எண்பது, எம்பிசி முஸ்லீம் எண்பத்தொன்று, எம்பிசி எழுபத்தி ஏழு, எஸ்சி எழுபத்தைஞ்சு, எஸ்சிஏ எழுபது, எஸ்டி அறுபத்தைந்துங்க. அடுத்து தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூத்தைந்து, பிசி முஸ்லீம் எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு, எம்பிசி எண்பது, எஸ்சி எழுபத்தைந்து, எஸ்சிஏ எழுபத்தி ஐந்து, எஸ்டி அறுபத்தி ஐந்து. ஸோ இந்த ரேஷியோ வரப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிச்சயமாக பிஜிடிஆர்பியில் போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைக்கும். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தினங்களில் நாம் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.